ஏய் ஹாய் மக்களே, எங்கள் ஊர் திருவிழா தெங்கியாநத்தம். இங்கே பாருங்க, கோயில் சீரியல் போட்டிருக்காங்க. மேலே இப்போ நாளைக்கு கரகாட்டத்துக்கு வந்து சீரியல் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் திருவிழாவுக்கு வந்துடுங்க. பாய்.
சீரியல் தொங்கிக் கொண்டே இருக்கிறது.
நடுவில் ஒன்று போடுறியா?
மேலே தூக்கும் போது தானே தெரியும். மேலே தூக்கும் போது தெரியும்ல.
படம் ஓடாது.
மேலே தூக்கும்
தண்ணீரில் அந்த பாட்டு எடிட் பண்ணி போட்டுறேன். அது நீ எவ்வளோ எவ்வளோ ஒரு மிஞ்சி போனால் ஒரு
நீ பாட்டில் உன் வேலைக்கு போகிற.
போட்டா
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு.
கீழே போட்டு இப்படியே விட்டுருமா? அப்படியே விட்டுருமா? ஓ
ஒன்று எரியலடா, ஒன்று ரெண்டு எரியலடா.
இன்னும் கிட்ட போனா தான் எது எரியலன்னு தெரியும். பல்ப் பல்புலாம் விட்டுரு.
ஓ
ஆ ஆ
மஞ்சள் தான்
விடு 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 விடு.
எல்லா லைனும் ஏறிட்டா பாரு.
சீரியல் எரியல கூட சொல்ல முடியாது.
மணி நாலு மணியா மூணு மணியா?
ஆ.